அந்த பொண்ணு வீட்டில் எல்லாம் ஓகேவா? பாவுண்ட அந்த பொண்ணு. பிரச்சனைன்னு சொல்லி நம்ம வீடு தேடி வந்த பொண்ணை திருப்பி அனுப்பிட்டோம். அது என்ன கஷ்டப்படுதோ என்னமோ. அண்ணன் அந்த காமெடி கேட்டா நீங்களே சிரிப்பீங்க. அவளை கொண்டு போய் விடும்போது எனக்கும் பயமாக தான் இருந்துச்சு. வானதி அம்மா அடிக்கிறாங்கன்னு ரூம்குள்ளே போய் கதவை சாத்திட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கா. போலீஸ் வந்து கதவை திறன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கதவையே திறந்திருக்கா. இவ போலீஸ் கிட்ட என்ன அடிக்கிறாங்க, டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டா போல. அப்புறம் என்ன, போலீஸ் அவங்க அப்பா அம்மா அண்ணன் எல்லாரையும் லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவளை அவங்க வீட்டில் டார்ச்சர் பண்ண மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ வானதியை பார்த்தாலே வீட்டில் எல்லாரும் பயப்படுறாங்களாம். நானும் இதை பண்ணிருக்கலாம்னு தோணுது. நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா வீட்டை விட்டு ஓடி வந்திருக்க தேவையே இருந்திருக்காது. போலீஸ் வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. நான் பாட்டுக்கு என் வீட்டில் என் இஷ்டத்துக்கு இருந்திருப்பேன். நல்ல வேலை உனக்கு அந்த மாதிரி யோசனைலாம் தோணல. ஏங்க நீங்க சொல்ற மாதிரி நடந்திருந்தா அப்புறம் உங்க லட்சியம் என்னங்க ஆகுறது? இங்க இவங்க எல்லாருக்கும் அப்பா தானே. சேரன் அண்ணனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. நீங்க பொறுப்பா அப்பாவா என்ன பண்ணணும்? அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. எங்க வீட்டுல எங்க அப்பா தான் என் அண்ணனுக்கு பொறுப்பா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணாரு. ஆமா ஆமா, உனக்கு உன் அண்ணனுக்கு பொறுப்பா கல்யாணம் பண்ணி வச்ச உன் அப்பா தான் பொறுப்பு இல்லாம உனக்கு பிடிக்காத கல்யாணத்தையும் பண்ணி வைக்க பார்த்தாரு. அதனால தான் நீ வீட்டை விட்டே ஓடி வந்தேன். அதையும் சேர்த்து சொல்லு. ஏமா நல்ல அப்பானா யார் தெரியுமா? தன் பையன் லவ் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டு வந்தாலும் இல்லை அவங்க கல்யாணம் பண்ணி மாலையும் கழுத்துமா வந்தாலும் அவங்கள வாழ்த்தி நல்லா வாழுங்கன்னு சொல்லி வாழ்த்துறது தான் ஒரு நல்ல அப்பா. அவன் பணம் மரம் மாதிரி வளர்ந்துருக்கான். அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்துக்க அவனுக்கு தெரியாது. அப்படி பார்க்க தெரியலன்னா அது அவன் பிரச்சனை, ஏன் பிரச்சனை இல்லை. இந்த கேள்வியை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும். உங்க பிள்ளைக்கு தான் லவ்வே செட் ஆகலையே, அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அவருக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. சரி, உனக்கு என்ன அவன் மேல அவ்வளோ அக்கறை? அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்தா யாரும் அண்ணனை பத்தி கேவலமா பேச மாட்டாங்கல்ல? பேசிட்டு தானே இருக்காங்க. இன்னொரு கல்யாணம் நடந்தது, ரெண்டாவதா ஒரு பொண்ணு வந்தா இப்ப பேசுறது கூட பேச மாட்டாங்க. எனக்கு ஒரு பையன் இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், சொந்த வீட்டுல இருக்கான், இப்படி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு நல்ல பொண்ணா சொல்லுங்கன்னு கேட்டு கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க ட்ரை பண்ணலாம்ல. நான் இந்த வீட்டுக்கு வரும்போது நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பொண்ணு தேடிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப என்னாச்சு அதெல்லாம்? எங்களுக்கு அந்த அக்கறைலாம் இருக்குங்க. முன்னாடிலாம் நாங்கள் பொண்ணு பார்த்தம்போ எந்த பொண்ணுமே செட் ஆகாம அண்ணன் கொஞ்சமே டல் ஆயிட்டாங்க. சரி அதான் கொஞ்ச நாளைக்கு அண்ணன் ஃப்ரீயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்துக்கலான்னு நீங்க தானே சொன்னீங்க. நீங்க எல்லாரும் அந்த வேலையை முதல்ல பாருங்க. உங்களுக்குலாம் பொறுப்பே இல்லை சுத்தமா. அவரும் தான் கல்யாணத்தை பத்தி பேச மாட்டாரு, நீங்களும் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. எல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும்னு நம்ம இப்படி அமைதியா இருந்தா யார் தான் இனிஷியேட் பண்றது? முதல்ல அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம அண்ணனுக்கு பாக்குற பொண்ணு எப்படி இருக்கணும்னு நினைக்கிற? உங்களை மாதிரியே இருக்கணும் அண்ணி. நீங்க எங்க வீட்டுக்கு வந்து சீக்கிரமா எங்க கூடலாம் ஜெல் ஆயிட்டீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கணும். என்னடா அந்த பொண்ணு உடனே பார்த்துக்கிட்டு இருக்கு? ஆமா அண்ணி, எனக்கும் புதுசா இருக்கு. நம்ம ஏரியாக்கு இப்பதான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.